ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 139. விருந்தினருக்கும் விருந்தளிப்போருக்கும் ஒரு போதனை மற்றும் பெரிய விருந்து உவமை நிகழ்ச்சிகள் பற்றி பார்க்கலாம். விருந்தினருக்கும் விருந்தளிப்போருக்கும் ஒரு போதனை நிகழ்ச்சியை நற்செய்தியாளரான புனித லூக்கா மட்டுமே எழுதியிருக்கிறார். ஆனால் பெரிய விருந்து உவமை என்னும் தலைப்பில் நற்செய்தியாளரான புனித லூக்காவும் திருமண விருந்து உவமை என்னும் தலைப்பில் நற்செய்தியாளரான புனித மத்தேயுவும் எழுதியிருக்கிறார்கள். இரண்டு நற்செய்தியாளர்களும் எழுதி வைத்திருப்பவை கூர்ந்து கவனித்தால்தான் இரண்டும் இரண்டு நிகழ்ச்சிகள் என்பது புரியும். நாம் ஏற்கனவே மீட்பரின் காவியம் பாகம் 81 நற்செய்தியாளரான புனித மத்தேயு எழுதியிருக்கும் திருமண விருந்து உவமை நிகழ்ச்சியை பதிவு செய்து விட்டோம். இன்று நற்செய்தியாளரான புனித லூக்கா எழுதியிருக்கும் நிகழ்ச்சியை பற்றி பார்க்கலாம். விருந்தினருக்கும் விருந்தளிப்போருக்கும் ஒரு போதனை. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 14 இறை வார்த்தைகள் 7 முதல் 14 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். நீங்கள் திருமண விருந்துக்கு அழைக்கப்படும் போது எப்போதும் கடைசி இடத்தை தேர்ந்து கொள்ளுங்கள். வீட்டு சொந்தக்காரன் உங்களிடம் முன்னால் வா நண்பா என்று சொல்லும் போது இரு மடங்கு மகிமை உங்களுக்கு வரும். உங்கள் தகுதிக்கும் உங்கள் தாழ்ச்சிக்கும் உரிய மகிமை. ஆனால் அவமானப்படுத்தப்படுவதும் கடைசி இடத்திற்கு இறங்கி போங்கள். ஏனென்றால் உங்களை விட அதிக தகுதியுள்ள ஒருவர் இங்கே இருக்கிறார் என்று வீட்டெஜமான் சொல்வதை கேட்பதும் ஆங்காரமுள்ள மனிதனுக்கு துயரமான நேரமாய் இருக்கும். உங்கள் ஆத்துமங்கள் கடவுளோடு தாங்கள் கொள்ளும் திருமணத்தின் ரகசிய விருந்திலும் இப்படியே செய்வீர்களாக. தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். இஸ்மாயேல், உன்னை குணப்படுத்துவதற்காக என்னை வெறுக்காதே. நான் உன்னை வெறுக்கவில்லை, நான் உன்னை குணமாக்க வந்தேன்.
அந்த நோயாளியை விட அதிக மோசமாக நீ நோய்வாய்ப்பட்டிருக்கிறாய். உனக்கு பெருமையும் உன் நண்பர்களுக்கு திருப்தியும் கிடைக்கும்படி நீ என்னை அழைத்தாய். நீ அடிக்கடி மனிதர்களை அழைக்கிறாய். ஆனாலும் பெருமைக்காகவும் உல்லாசத்திற்காகவுமே அப்படி செய்கிறாய். அதை செய்யாதே. செல்வந்தர்களையும் உறவினர்களையும் நண்பர்களையும் அழைக்காதே. ஏழைகளுக்கும் பிச்சைக்காரர்களுக்கும் முடவர்களுக்கும் அனாதைகளுக்கும் விதவைகளுக்கும் உன் வீட்டையும் இதயத்தையும் திறப்பாயாக. பதிலுக்கு அவர்கள் உன்னை ஆசீர்வதிப்பார்கள். கடவுள் அவற்றை வரப்பிரசாதங்களாக மாற்றுவார். இறுதியில் இறந்தோரின் உயிர்ப்பின் போது கடவுளால் சன்மானம் அளிக்கப்படுகிற இரக்கமுள்ளவர்கள் அனைவருக்கும் அது எவ்வளவு மகிழ்ச்சியான கதியாக இருக்கிறது. ஆதாயங்களை பற்றிய நம்பிக்கைகளை மட்டும் வளர்த்து கொண்டு பிற்பாடு தங்களுக்கு இனி ஊழியம் செய்ய முடியாத சகோதரர்களுக்கு தங்கள் இருதயங்களை மூடிக் கொள்கிறவர்களுக்கு ஐயோ கேடு, அவர்களுக்கு ஐயோ கேடு. கைவிடப்பட்டவர்களின் சார்பாக நான் பழி வாங்குவேன் என்றார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, போதகரே என்று சொல்லி சற்று நிறுத்திவிட்டு, நான் உம்மை மகிழ்விக்க விரும்புகிறேன், அந்த குழந்தைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, இல்லை, நீ அப்படி செய்ய மாட்டாய் என்றார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, ஏன் என்று கேட்டார். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, இஸ்மாயேல் என்றார். அப்போது இஸ்மாயேல் தன் தலையை தாழ்த்தினான். இயேசு அங்கிருந்தவர்களை பார்த்து, தங்கள் ஆத்துமங்களிலும் நித்திய ராஜ்யத்திலும் கடவுளோடு விருந்துண்பவர்கள் பேறு பெற்றவர்கள் என்றார். இஸ்மாயேல் இயேசுவை பார்த்து, நான் சொல்வதை நம்பும் போதகரே, சில சமயங்களில் எங்களை தடுப்பது வாழ்வுதான், பதவிகள், அலுவல்கள் என்றான். அன்பார்ந்தவர்களே, விருந்தினருக்கும் விருந்தளிப்போருக்கும் ஒரு போதனை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது.
இதனை தொடர்ந்து இயேசு பேசிய பெரிய விருந்து உவமை நிகழ்ச்சியை பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 15 முதல் 24 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு இஸ்மாயேலை பார்த்து, ஒருவர் பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்து பலரை அழைத்தார். விருந்து நேரம் வரவே அவர் அழைப்பு பெற்றவர்களிடம் தம் பணியாளரை அனுப்பி, வாருங்கள், எல்லாம் ஏற்கனவே ஏற்பாடு செய்தாகி விட்டது என்று சொன்னார். அவர்கள் எல்லாரும் ஒருவர் பின் ஒருவராய் சாக்கு போக்கு சொல்ல தொடங்கினர். முதலில் ஒருவர், வயல் ஒன்று வாங்கியிருக்கிறேன், அதை நான் கட்டாயம் போய் பார்க்க வேண்டும், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார். அடுத்தவர், நான் 5 ஏர்மாடுகள் வாங்கியிருக்கிறேன், அவற்றை ஓட்டி பார்க்க போகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன் என்றார். வேறொருவர், எனக்கு இப்போதுதான் திருமணம் ஆயிற்று, ஆகையால் என்னால் வர முடியாது என்றார். பணியாளர் திரும்பி வந்து இவற்றை தம் தலைவருக்கு அறிவித்தார். வீட்டு உரிமையாளர் சினமுற்று தம் பணியாளரிடம், நீர் நகரின் வீதிகளுக்கும் சந்திகளுக்கும் விரைந்து சென்று ஏழையர், உடல் ஊனமுற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர் ஆகியோரை இங்கே கூட்டி வாரும் என்றார். பின்பு பணியாளர், தலைவரே, நீர் பணித்தபடி செய்தாயிற்று, இன்னும் இடம் இருக்கிறது என்றார். தலைவர் தம் பணியாளரை நோக்கி, நீர் வழியோரங்களிலும் நடை பாதைகளிலும் போய் எனது வீடு நிரம்பும் அளவுக்கு மக்களை வற்புறுத்தி கூட்டி வாரும். அழைக்க பெற்றவர்களுள் எவரும் என்னுடைய விருந்தை சுவைக்கப் போவதில்லை என்று உமக்கு சொல்கிறேன். பதவிகள், அலுவல்கள் என்று நீர் சொன்னீர், உண்மைதான். அதனால்தான் இந்த விருந்தின் தொடக்கத்தில் போர்க்களத்தில் வெற்றி பெறுவதற்கு பயன்படுத்தப்படும் வழிகளால் அல்ல, மாறாக நம்மீதே நாம் பெறுகிற வெற்றிகள் மூலமாகத்தான் என் ராஜ்யம் கைப்பற்றப்படுகிறது என்று உம்மிடம் நான் சொன்னேன். மாபெரும் இரவுணவின் ஆசனங்கள் தாழ்ச்சியுள்ள இருதயமுள்ளவர்களுக்கு உரியவை. அவர்கள் தங்கள் பிரமாணிக்கமுள்ள சிநேகத்தின் வழியாக பெரியவர்களாய் இருக்கிறார்கள். அந்த சிநேகம் பரித்தியாகங்களை பற்றி கவலைப்படுவதில்லை. அது என்னிடம் வருவதற்கு எல்லா சிரமங்களையும் மேற்கொள்கிறது. ஒரு இருதயத்தை மாற்றுவதற்கு ஒரு மணி நேரம் கூட போதுமானது. ஆனால் அதற்கு அந்த இருதயம் மாற விரும்புவதாக இருக்க வேண்டும். ஒரு வார்த்தை போதுமானது. நான் உங்களுக்கு அநேக வார்த்தைகளை கூறியிருக்கிறேன். மேலும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓர் இதயத்தில் ஒரு பரிசுத்த மரம் முளைத்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. மற்றவைகளிலோ இன்னும் எனக்காக முட்களே இருக்கின்றன. அந்த முட்களில் விரியன் பாம்புகளும் தேள்களும் இருக்கின்றன. அது பற்றி கவலை இல்லை. நான் என் நேர் வழியில் தொடர்ந்து செல்வேன். என்னை நேசிக்கிறவர்கள் என்னை பின் செல்வார்கள். உங்களை அழைத்தபடி நான் சுற்றி வருகிறேன். நீதியுள்ள மக்கள் என்னிடம் வருவார்களாக. போதித்தபடி நான் சுற்றி வருகிறேன். நீதியை தேடுகிறவர்கள் நீரூற்றை அணுகி வருவார்களாக. மற்றவர்களை பொறுத்தவரை பரிசுத்த பிதா அவர்களை தீர்ப்பிடுவார். இஸ்மாயேல், நான் உன்னிடமிருந்து விடைபெறுகிறேன். என்னை வெறுக்காதே. தியானி. அப்போது வெறுப்பினால் அல்ல, மாறாக அன்பினால் தான் நான் கடுமையாக இருந்தேன் என்பதை நீ காண்பாய். இந்த வீட்டிற்கும் இதில் வசிப்போருக்கும் சமாதானம். நீங்கள் சமாதானத்திற்கு தகுதி உள்ளவர்களாய் இருந்தால் எல்லாருக்கும் சமாதானம் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 139, விருந்தினருக்கும் விருந்தளிப்போருக்கும் ஒரு போதனை மற்றும் பெரிய விருந்து உவமை நிகழ்ச்சிகள் இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.